வணக்கம், நான் உங்கள் sangaikumar. இன்று நம்ம அதோட தொடர்ச்சி, நம்ம ஏற்கனவே பாடமிட்டு இருந்தோம் குருவணக்கத்தை எப்படி பண்ணுறது, அது ஆசானோட மாணவர்கள் உங்களுக்கு சிறப்பாக நேர்த்தியாகவும் மிக எளிமையாக அழகாக செஞ்சு காமிச்சிருப்பாங்க. இதன் தொடர்ச்சி வந்து குருவணக்கத்தில் எப்படி கூட்டுக்கம்பு குருவணக்கம் சண்டையிடுறது. ஒரு கலை நிகழ்ச்சிக்கு போனோம்னா நம்ம குருவணக்கம் மட்டும் போட்டால் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆசானுக்கு முடிஞ்சவொடனே மாணவர்கள் எப்படி தன்னோட திறமையை வெளிப்படுத்துறது, அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இப்போ ரெண்டு மாணவர்களும் அந்த குருவணக்கத்தை கூட்டு அடிமுறை மாதிரியே செஞ்சு உங்களுக்கு செஞ்சு காமிப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். செய்யும்போது நம்மளும் அதை கவனித்தோம்னா அந்த இது எப்படி எவ்வளோ அழகாக நேர்த்தியாக வீசுகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். வாங்க பார்க்கலாம். குருவணக்க முறை, இந்த குருவணக்க முறையில் எப்படி சண்டையிடுறது இந்த ரெண்டு மாணவர்களும் செய்வாங்க. இப்போ ஆசான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு மாணவர்களும் குருவணக்க முறையில் எப்படி சண்டையிடுறத அழகாக வேகமாக செஞ்சு காமிச்சிருந்தாங்க. அதை உங்களுக்கு இப்போ மித வேகமாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இப்போ செய்வாங்க. ஆரம்பிங்க. இப்போ ஆசனோட ரெண்டு மாணவர்களும் அழகாக உங்களுக்கு இந்த குருவணக்க முறை சண்டை முறையை செஞ்சு காமிச்சாங்க. இப்போ ஆசானும் நானும் அதே மாதிரி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்காண்டி மெதுவாக செய்ய சொல்லியிருக்காங்க ஆசான், அதுதான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு பேர் நிற்கிறோம்.
குரு வணக்கம் முறை சண்டையை வந்து வேகமாகவும் மித வேகமாகவும் செஞ்சுருப்பாங்க. இப்போ உங்களுக்காக ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப மெதுவாக இப்போ செஞ்சு காமிக்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஆசான்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தவறுகள் இருந்தால் அந்த குறைகளை அவங்க வந்து எப்படி செய்யணும்னு நிறுத்தி பண்ணி கொடுப்பாங்க. பண்ணுங்க பாருங்கள். மெதுவாக எடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பாருங்கள், நிறுத்தி ரொம்ப நிதானமாக அழகாக நேர்த்தியாக கம்பை சுழட்டி அடிக்கிறாங்க. மறுபடியும் பிரிஞ்சு பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. இந்த கைகளை பாருங்கள், மறுபடியும் எப்படி பிரிஞ்சு வராங்க பாருங்கள். இப்போ ரெண்டு மாணவர்களுமே அழகாக செஞ்சு காமிச்சாங்க. அடுத்த பாடம் இதோட தொடர்ச்சி வந்து அடுத்த நிகழ்வில் நம்ம சந்திக்கலாம். வணக்கம், உங்கள் sangaikumar.